ஐந்து கரத்தவனை போற்று ஆனை முகத்தானை போற்றி மூஷிக வாகனனை போற்றி மூலப்பரம்பொருளை போற்று சிப்தி புத்தி விநாயக பெருமானை போற்று குருவே சரணம் இணையத்தாளினை மீதை எங்களுக்கு வணக்கம் இது ஏப்ரல் மாத ராசி போல ஏப்ரல் மாதம் சிம்ம ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம் ராசிநாதனான சூரிய பகவான் என்ன மாதிரியான நன்மைகளை தருவார் அப்படிங்கிறத பார்க்கலாம் அதுக்கு முன்னாடி வரக்கூடிய முக்கிய விசேஷ தினங்கள் ஏப்ரல் மாதம் வரக்கூடிய முக்கிய விசேஷ தினங்கள் அப்படின்னா பதினேழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கு ராமநவமி அன்றைய தினம் விரதமிருந்து ராமர் வழிபாடு மேற்கொள்வது சிறப்பான ஒரு வாழ்க்கை சூழலில் தரும் இருபத்தி மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்ரா பௌர்ணமி அன்றைய தினம் பெருமாள் வழிபாடு சிவன் வழிபாடு மேற்கொள்வது சிறப்பை தரும் இருபத்தி எட்டு நாலு ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு வராக ஜெயந்தி அன்றைய தினம் பெருமாள் வழிபாடு மேற்கொள்வது சிறப்பை தரும் சரி எப்படி இருக்க போது சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் ராசிநாதன் எட்டாம் வீட்டில் மறைகிறார் மறைஞ்சாலும் உச்சம் பெற்று சுக்ரனோடு சேர்ந்திருக்கார் அங்கே ஆல்ரெடி ராகு இருக்குது அப்போ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் தேவையற்ற குழப்பங்களும் தேவையற்ற அலைச்சலும் தேவையற்ற செலவுகளும் ஏற்படும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ஸ் மற்றவங்களுக்கு நம்ம செய்ய வேண்டிய கடமைகளை சரிவர செய்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ஸ் க்ரியேட் ஆகும் சரி அவங்களோட ரெண்டு மற்றும் லாபாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் பகவான் பாக்கியஸ்தானத்தில் செஞ்சுருக்கிறது மிக சிறப்பான ஒரு அமைப்பு குடும்பத்தில் ஒற்றுமை நிலவும் பேச்சு வந்து பார்த்தீங்கன்னாக்கா மதிப்புக்குரிய ஒரு பேச்சாக இருக்கும் எழுத்து டாக்குமெண்டேஷன் கம்யூனிகேஷனுக்கு தொடர்பான நன்மைகள் ஏற்படும் மாமன் வழி உறவினர்களால் நன்மைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு நண்பர்களால் நன்மைகள் ஏற்படும் தந்தை வழி உறவினர்களால் நன்மைகள் ஏற்படக்கூடிய மிக அற்புதமான ஒரு மாதம் இந்த மாதம் நாலாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சனியோடு சேர்ந்திருக்காரு அப்போ தாயாரோட உடல்நிலை கவனமாக இருக்கணும் எழுத்த டாக்குமெண்டேஷன் சொத்து சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கூடுதல் கவனத்தோடு இருந்துக்கணும் மூன்றாம் திபதி உச்ச நிலையில் இருக்காது கம்யூனிகேஷன் தொடர்பான நன்மைகள் ஏற்படும் இளைய சகோதரர்களால் நன்மைகள் ஏற்படக்கூடிய நல்ல ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு சிம்ம பொறுத்த வரைக்கும் ராசிநாதன் அட்டமத்திலே செஞ்சுருக்கிறது ராசிக்கு அப்போ எந்த ஒரு செயலையும் பலமுறை முயற்சித்து வெற்றி அடையக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும் மாதத்தோட பிற்பகுதி யோகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு சந்திராஷ்டமி தினங்கள் அப்படின்னா ஒம்போது பத்து பதினொன்று மூன்று நாட்கள் சந்திராஷ்டமி தினமாக வர்றதுனால வெளியூர் பயணங்களை தவிர்த்துருங்க மற்றபடி இந்த ஏப்ரல் மாதம் வந்து பார்த்திங்கன்னா சிம்ம ராசிக்கு பல நன்மைகளை தரக்கூடிய நல்ல ஒரு மாதமாக நிச்சயமாக அமையும் நாடும் நாட்டு மக்களும் நலமுடன் வாழ நவகிரகங்களை வேண்டி அமைகிறேன் நன்றி வணக்கம்